வணக்கம், நான் சோலை ஆறுமுகம். காதல் எல்லா உயிர்களுக்கும் கிடைத்த ஒரு அற்புதமான ஒரு வரம், தவமின்றி கிடைத்த வரம் சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி எல்லா உயிரினங்களுக்குமே கிடைத்த மிகப்பெரிய பெரும் பாக்கியம் அப்படின்னா காதல், லவ். இது ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு உணர்வு. இது எல்லா வேறுபாடுகளையும் கடந்து ஒவ்வொரு மனிதருக்கும் பூக்கின்ற ஒரு அற்புதமான ஒரு பூ அப்படின்னு சொல்லலாம் காதல். ஆனால் காதல் வர்றதே வெற்றி தான். ஒரு மனிதன், ஒரு ஆணோ ஒரு பெண்ணோ காதலிக்கிறாங்கல்ல, அவங்க காதலிக்கப்படுவதே வெற்றி தானே தவிர அந்த காதல் வெற்றியாக முடிந்தால் சந்தோஷம், தோல்வியாக முடிந்தால் அதை விட ஒரு பெரிய சந்தோஷம். ஏன்னா ஒரு காதல் வெற்றி பெற்றுச்சுன்னு வைங்களேன், அதோடைய அன்பு தன்மை வந்து குறைஞ்சிட்டே வருதுன்றது என்னுடைய கணிப்பு. ஆனால் அந்த காதல் தோத்துடுச்சு அப்படின்னா நாளுக்கு நாள் நொடிக்கு நொடி அந்த காதலோட தன்மை வந்து அதிகரிச்சுட்டே இருக்கு. அந்த காதல் பெரிய காதலாக மாறிட்டே வருது. அந்த காதல் கனமான ஒரு காதலாக மாறிட்டே வருது. அந்த நினைவுகள் ரொம்ப பசுமையாக மாறிக்கொண்டே வருகிறது. அதுதான் யதார்த்தம், அதுதான் உண்மை. நம்ம வந்து வெளியில் வந்து இல்லை அப்படின்னு நம்ம வந்து தர்க்கம் பண்ணலாமே தவிர, ஆனால் காதல் வெற்றியை விட தோல்வியில்தான் முழுமை அடைகிறது அப்படின்னு சொல்ல முடியும், நிறைவடைகிறது அப்படின்னு சொல்ல முடியும். ஏன்னா காதல் அப்படிதான். காதல்னா காதல் தான். காதலில் வந்து முடிவை வைத்துலாம் நம்ம வந்து கணிக்கக்கூடாது, மதிப்பிடக்கூடாது. காதல் காதலிப்பதே வெற்றி தானே தவிர காதலுடைய முடிவை வைத்து நாம் வந்து ஒரு ஜட்ஜ் பண்ணக்கூடாது. So love is beautiful, life is beautiful. அதில் லவ்வுங்கிறது ரொம்ப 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 அற்புதமான உணர்வு. அதனால் காதலித்தவர்கள் உங்கள் காதலை கொண்டாடுங்கள், காதலில் தோற்றவர்கள் உங்கள் காதலை நினைவாக கொண்டாடுங்கள், காதலிக்காதவர்கள் உடனடியாக காதலியுங்கள். காதல் என்பது ஒரு ஆண் பெண்ணையோ ஒரு பெண் ஆணையோ காதலிக்கப்படுவது மட்டும் காதல் அல்ல. யார் மீது எதன் மீது அன்பு கொண்டாலும் அக்கறை கொண்டாலும் அவங்களுடைய பாதுகாப்பு கருதினாலும் கூட அதன் பெயர் காதல் தான். காதல், காதல், காதல். நன்றி. சோலை ஆறுமுகம்.